அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அனுச நட்சத்திரத்தின் தெரிந்தும் தெரியாத ரகசியம். அனுச நட்சத்திரம் காலபுருஷனுடைய எட்டாம் இடத்தில் இருக்கின்ற பதினேழாவது நட்சத்திரம். பதினேழாவது நட்சத்திரம் என்பது ஒரு விதத்தில் வந்து அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எப்பயுமே சுகஸ்தானத்தில் வந்து எட்டாவது நட்சத்திரம் இருக்கும். காலபுருஷனுடைய நாலாம் இடத்துல சுகஸ்தானத்துல எட்டாவது நட்சத்திரம் இருக்கும். காலபுருஷனுடைய எட்டாம் இடத்துல பதினேழாவது நட்சத்திரம் இருக்கும். காலபுருஷனுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருபத்தி ஆறாவது நட்சத்திரம் இருக்கும். இது வந்து ஒரு அற்புதமான நட்சத்திரம், அற்புதமான நட்சத்திரம். ஆனால் இந்த நட்சத்திரத்தால் பெரிய யோகத்தை அடைய வேண்டும் என்று சொன்னால் முதலில் இவர்கள் பேராசையை விட்டுவிட வேண்டும். சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரிதான், அவர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் எளிமையாக இருக்க வேண்டும். எளிமையாக இருக்க வேண்டும். நீங்க சனியோடைய நட்சத்திரங்களை பாருங்க, ஒன்று ராகுவுடைய தோஷத்துல இருக்கும், ஒன்று சூரியனுடைய தோஷத்துல இருக்கும், இன்னொன்னு எதுல இருக்கும், சந்திரனுடைய தோஷத்துல இருக்கும். எப்பையும் இந்த மூணுமே வந்து டாம்பிகம். சந்திரன் வந்து டாம்பிகத்தை விரும்பக்கூடியவர் தான், யார் இல்லைன்னு சொன்னா சூரியன் டாம்பிகத்தை விரும்பக்கூடியவர். அரசனும் அரசியும் அல்லவா ராகு உயர்ந்த இடத்துல இருக்கும். ஆனால் இவர்கள் இந்த தோஷத்தாலே அழிவார்கள். ஆமா, அப்ப அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் சூரியனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். அப்ப சூரியனுடைய சாபம் பெற்றால் வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவங்க என்ன செய்யணும்னா பூர்வீகத்தில் திருமணத்து வரைக்கும் தான் பொம்பளை பிள்ளைகளை பத்தி பிரச்சனை கிடையாது. ஆணாக பிறந்து விட்டால் தகப்பனுக்கு ஆகாது, ஹண்ட்ரட் பெர்சன்ட் ஆகாது. அப்பா ஒண்ணு இளமையில் வந்து மரித்து போய் விடுவார், அல்லது இருந்தும் உபயோகம் இல்லாமல் இருப்பார், அல்லது இரண்டு கல்யாணங்கள் ஆகியிருக்கலாம். இந்த பையனுக்கும் பிறந்திருக்கிற அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்த குழந்தைகளுக்கும் தகப்பனுக்கும் கீரியும் பாம்பும் அதிர்த்தான் இருக்கும்.
சில வீட்டுல வேணா வந்து என்ன சொல்லலாம்னா வந்து கொஞ்சம் மாறுதலுக்கு உட்பட்டது. தொண்ணூத்தி அஞ்சு தொண்ணூத்தொன்பது பெர்சன்ட் இதுதான். அப்ப அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே சூரிய நமஸ்காரத்தை காலையில எந்திரிச்ச உடனே பண்ணிடணும். சூரிய நமஸ்காரம் கண்டிப்பாக பண்ணிடணும். முதலில் வந்து என்ன சொன்னா பூர்வீகத்தில் இருப்பதற்கு உண்டான எண்ணங்களே வரக்கூடாது. அனுச நட்சத்திரத்துல போய் பிறந்த எப்ப நம்முடைய வாழ்க்கையில் படித்து முடித்தோமா அடுத்த செகண்ட் என்ன சொல்றான்னா, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஒரு உத்தியோகத்தை நாடி போயிடணும். ஏன் உத்தியோகத்தை நாடி போய்விட வேண்டும் என்று சொன்னால், விருச்சிக ராசியில் போய் பிறந்தவர்களுக்கு தோஷம். விருச்சிக ராசியில் போய் பிறந்த அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் சூரியன் தோஷமானவனாக வருகிறான். அப்ப விருச்சிக ராசிக்கு பத்து குடையவன் யாரு? சூரியன். அப்ப அந்த தோஷத்தை எந்த மூலமாக நம்ம கழிப்பது? வேலை செய்யணும். அரசாங்கத்தில் போய் அடிமை வேலை செய்வது, அதிகாரியா கூட போங்க, உங்களை யாரும் வேண்டான்லாம் சொல்லல. ஆனால் அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்த அரசாங்க உத்தியோகத்துக்கு நீங்கள் போய்விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய ஐம்பது பெர்சன்ட் கர்மா, திருமண பந்தத்தில் வருகின்ற ஒரு கர்மா பிரச்சனையை கொடுக்குது கொடுக்குது அது தீரும். குழந்தையில ஒரு கர்மா இருக்குது, அதுக்கடுத்து பேராசைப்பட்டு இழப்பீடு பண்ணணும்னு ஒரு கர்மா இருக்கு, பேராசைப்பட்டு இழப்பீடை வந்து சந்திக்கணும்னு ஒரு கர்மா இருக்கிறது. ஆசையை தூண்டி விட்டுருவான். சனிக்கு போய் ஆசை வரலாமா? அப்ப சனிக்கு போய் ஆசை வந்துருச்சுன்னா என்ன நடக்கும் அப்படின்னா, ராகு வந்து என்ன சொன்னா கரெக்டா எப்பயுமே சனியை வந்து என்ன சொன்னா தலகுப்புற கவுத்தி பார்த்து, சனியை வந்து தலகுப்புற கவுத்தி பார்த்து வந்து சனியை பார்த்து கொக்கரிச்சு சிரிக்க வேண்டியதுதான் வந்து ராகுவுடைய வேலை. நீ பெரிய கெட்டிக்காரன்னு சொல்றியே, உன்னை வந்து நான் பேராசைக்கு ஆட்படுத்தி உன்னைக்கு உனக்கு இச்சையை தூண்டி விட்டு நான் உன்னை வீழ்த்துவேம்மா. சனி இதுல ஏமாந்துருவார். அவருக்கு வந்து ராகு வந்து என்ன சொன்ன, ராகு வந்து சனியோடைய காலை வாரி விடுறதுக்கு எப்ப வேணாலும் ரெடியா இருப்பான். உண்மையாக இதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால என்ன செய்வான் தெரியுமா? சின்ன இனிப்பை காட்டுவான். முதல்ல சின்ன இனிப்பை காட்டுவான். ராகு என்ன செய்வான் தெரியுமா? இதுக்குள்ள இறங்கு, பெரிய முதல்ல உனக்கு கிடைக்கும் அப்படிமா. போன உடனே இவங்க இறங்கி நின்ன உடனே என்ன செஞ்சோன்னா கிடைச்சிரும் கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லி வந்த உடனே என்ன நடக்கும் அப்படின்னா வந்து அடுத்தடுத்து அடுத்தடுத்து தேடுவான். எல்லாத்தையும் கொடுத்து கடைசியில புடுங்கிடுவான். இதுதான் அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய கர்மா. ஆமா, ஒண்ணு கர்மா எப்படி வரும்னா வந்து அனுச நட்சத்திரத்துல போய் பிறந்தவங்களுடைய தகப்பனாரை பிடுங்கிடுவான். தகப்பனாரை பிடுங்கி வந்து ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவான். அப்ப என்ன செய்யணும்? இவர்கள் அனைவருமே என்ன செய்யணும்? கண்டிப்பாக அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சூரிய பகவானை கெட்டியாக பிடிக்கணும். சிவன் கோயிலுக்கு வந்து வளர்பிறை வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமை, வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமைக்கு போய் சிவபெருமானுக்கு தேனபிஷேகம் பண்ணி வில்வ மாலை போட்டு வரணும். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து தேய்பிறை ஞாயிற்றுக்கிழமையில சிவன் கோயிலுக்கு போய் ஆஹ் தேனபிஷேகத்தை கொடுத்துட்டு வில்வ மாலை போட்டுட்டு வாங்க. கர்மாக்கள் வந்து கண்டிப்பாக குறை குறையும். அதற்கடுத்து ராகு, என்னைக்கு இருந்தாலும் இந்த ராகு வந்து என்ன சொன்னான்னா எந்த ரூபத்திலும் உங்களை வந்து தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவோம். தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு ராகு கொண்டு வர்றது என்ன தெரியுமா? கொடுத்து கெடுப்பதுதான் ராகுவுடைய உண்மையான சொரூபம். அப்ப எந்த ரூபத்தில் வந்து இந்த ராகு கெடுப்பான், எந்த ரூபத்தில் கெடு கெடுப்பான் அப்படின்னா உங்களுடைய நாலாம் பாவத்தில் இருக்கின்ற சதய நட்சத்திரத்தின் மூலமாகவும் உங்களுடைய எட்டாம் பாவத்தில் இருக்கின்ற திருவாதிரை நட்சத்திரத்தின் மூலமாகவும் உங்களுடைய பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கிற சுவாதி நட்சத்திரத்தின் மூலமாகத்தான் இவன் கெடுக்கிறதுக்கு உண்டான வேலையில பார்ப்போம். அப்ப சதயம் என்பது ராகுவுடைய தோஷம், பேராசை. அதற்கடுத்து என்ன சொல்றேன்னா திருவாதிரை என்பது சுக்கிரனுடைய தோஷம், பெண்ணாசை. அதே சமயத்துல சுவாதி சனி தோஷம் உடையது, தொழில் பேராசை. இந்த மூணுக்குள்ளதான் உங்களுடைய அவன் லாக்கிங் செட்டி செட்டில்மெண்ட்டை கொடுப்பான். அந்த லாக்குக்குள்ள வந்து நீங்க விழுந்துருவீங்க. லாக்குக்குள்ள விழுந்தாச்சுன்னா என்ன நடக்கும்? ஒண்ணு பேராசையை தூண்டி விட்டு பணத்தை இழக்க வைப்பது, ஒண்ணு பெண்ணாசையை தூண்டி விட்டு கௌரவத்தை கெடுத்து வந்த சமூகத்தில் அந்தஸ்தை கெடுப்பது. அதுக்கடுத்து தொழிலில் வந்து பத்து தொழில் வச்சிடலாம், இருபது தொழில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொன்னான்னா சுவாதி நட்சத்திரத்திற்கு உண்டான சனி தோஷத்தை கண்டிப்பாக கொடுத்து வந்து கெடுத்துரும். இதற்குள்ளதான் வரும். இதுல மாற்று கருத்தெல்லாம் வந்து வராது, எந்தவித மாற்றமெல்லாம் வராது. விதி என்பது அதுக்கு கொடுக்கப்பட்டுள்ள கடமைகள் என்னவோ அந்த கடமைகளை முறையாகவும் கனகச்சிதமாகவும் செஞ்சு முடிக்கும். சுத்தமா எந்த வித மாற்றத்திற்கும் அது வந்து என்ன சொன்னான்னா செயலாக்கத்திற்கு வராது. அதனால அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் வருடம் ஒரு முறை கும்பகோணத்திற்கு பத்திற்கு பக்கத்தில் உள்ள சிவசூரிய பெருமான் கோவிலுக்கு சனிக்கிழமை நைட்டு போய் தங்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை காலையில தரிசனம் பண்ணிட்டு அங்கே கொடுக்கப்படுகின்ற அன்னதானத்தில் வந்து ஆத்மார்த்தமாக உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு அந்த அன்னதானத்திற்கு உபயமாக நம்மளால முடிஞ்ச வந்து ஒரு ஐநூத்தி ஓரு ரூபா எழுதி ரசீதை கொடுங்க சாமி அப்படின்னு வாங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா உங்களுடைய கர்மாவை வந்து சரி பண்ணுவதற்கு அந்த சிவசூரிய பெருமான் தான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு துணை நிற்பார். எப்பயுமே இந்த ராகுவுடைய பேராசையின் ஆட்படுதல் மூணு விதத்தில் இருக்கிறது. ராகுவுடைய தோஷ தோஷத்திற்கு வந்து மூணு தோஷமா வருகிறது. ராகு ராகுவுடைய தோஷத்திலே ஒரு தோஷத்தையும், சுக்கிரன் இன்னொரு ராகு சுக்கிரனுடைய தோஷத்தில் ஒரு தோஷத்தையும், இன்னொரு ராகு சனியோடைய தோஷத்தில் ஒரு தோஷத்தையும் கொடுப்பான். அப்ப நம்ம என்ன செய்யணும்? வருடம் ஒரு முறை திருநாகேஸ்வரம் கண்டிப்பா போகணும். திருநாகேஸ்வரம் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா போய் போனீங்கன்னா ஹண்ட்ரட் பெர்சன்ட் என்ன சொல்லலாம்னா திருநாகேஸ்வரத்திற்கு என்ன சொல்லலாம்னா என்ன எந்த காலத்தில் எந்த காலத்துல போகணும் அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தில் ராகு எந்த கட்டத்தில் நிற்கிறார் அதற்கு ஒரு கிழமை இருக்குமே. இப்போ கும்பத்துல நிற்கிறாருன்னா சனிக்கிழமை, சனிக்கிழமை ராகு காலம் அல்லது யமகண்டத்துல போய் நன்றாக தரிசனம் பண்ணி ஆத்மார்த்தமாக அங்க இருந்துட்டு எனக்கு இந்த மாதிரி ஒன்னால் மூணு விதமான கர்மாக்கள் இருக்கிறது, என்ன அதுல கொண்டு மாட்டி விட்டுறாத ஐயா, நான்லாம் வந்து உனக்கு அடிமை என்று சொல்லுங்க. ஏன்னா உங்களுக்கு சனியோடைய அந்த அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் என்ன சொன்னான்னா கௌரவத்தை விட்டு கொடுக்கக்கூடிய மனநிலை. ஏன்னா சூரியனுடைய தோஷம் எப்படி கௌரவத்தை விட்டு கொடுக்க முடியும்? முடியாது. அதற்கடுத்து ராகுவுடைய தோஷம். இவங்க ரெண்டு பேருமே சாதாரண ஆளுகளா? சாதாரண ஆளுகள். சிவன் யாருக்கு பணிஞ்சாரு? சிவன் கழுத்துல கிடக்கிற பாம்பு யாருக்கு பணிஞ்சது? ரெண்டு பேருமே வந்து என்ன சொன்னான்னா வந்து வேகத்தில் கூடுனவங்க. அதனால உங்களுக்கு அந்த வேகம் இருக்கும், கௌரவம், டிக்னிட்டி எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த கௌரவமும் டிக்னிட்டும் தோஷமான கௌரவமும் டிக்னிட்டி வச்சு என்ன பண்ண போறீங்க? ஒரு தோஷம் என்று சொல்லக்கூடியது ஒரு டிக்னிட்டியாக இருந்து என்ன பண்ண போகுது? எனக்கு கௌரவம் கௌரவம் என்று சொல்லக்கூடிய தோஷம் இருக்கிறது என்று சொன்னால் உங்களை மேலே ஏற்றி விட்டுட்டு இறக்கி விட்டுருவோம். சூரியனுடைய தோஷம் என்பது என்ன? பிரகாசிக்க வேண்டியவனை அந்த ஆசையை தூண்டி அதை கிடைக்காமல் செய்யக்கூடியது தானே. அதனாலதான் தகப்பனே கொண்டு விடுறான். பெரும்பாலான அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய குழந்தைகள் வந்து தகப்பன் திருமணத்தை பார்ப்பதற்கு வந்து ரொம்ப ரேர், ஒரு தொண்ணூறு பெர்சன்ட் இருக்காது. அதை முதல்ல இந்த குழந்தை வளர வளர அந்த தகப்பனுடைய எனர்ஜியில் இருக்கிற அந்த என்னது வெள்ளையணுக்களை கொன்னுகிட்டே வருவான். வெள்ளையணுக்களை கொன்னுகிட்டே வருவது இவங்களுக்கு தெரியவே தெரியாது. தெரியாம போய் என்ன செஞ்சிருவாங்கன்னா வந்து என்ன சொன்னான்னா முடிவுரையில் வந்து ஜாதகம் பார்க்க வந்து என்ன பிரயோஜனம்? முடிவுரையில் ஜாதகம் பார்த்து என்ன பிரயோஜனம்? முடிவுரை வருவதற்கு முன்னாடியே நம்ம ஜாதகம் பார்த்து, நம்ம எப்பயுமே ஜாதகம் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை என்ன ஆதிபத்தியத்திற்காக என்ன கர்மத்தை அனுபவிப்பதற்காக பிறந்திருக்கிறது, இந்த வீட்டில் வந்து யார் வந்து இதனால் பாதிக்கப்பட போகிறார்கள் என்று சொல்லக்கூடிய எட்டு வித தோஷத்தில் வந்து எவ்வளவு பெரிய என்ன ஜோதிட விதிகள் இருந்தாலும் சரிதான், ஆயாதி சக்கரம் என்று சொல்லக்கூடிய இந்த டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியை மீறி ஏதாவது ஒரு அஸ்ட்ராலஜி இருக்குன்னா சொல்லுங்க பார்ப்போம். ஆயாதி சக்கரம் அதுக்குண்டான ஒரு சின்ன சக்கரம் தான். அந்த சக்கரம் இன்னும் இருக்கிறது. அதை யார் வைத்திருக்கிறார்கள்?
அந்த ஆயாதி சக்கரத்தை வந்து என்ன சொன்னான்னா அதற்குள்ள விதிகளை மீறி யாருக்கு இருக்கிறது பார்ப்போம். இன்னைக்கு ஒரு திருவோண நட்சத்திரத்திற்கு வந்து ஒரு பொம்பளை வீட்டம்மா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்தாங்க. பதினாறு வருஷத்திற்கு முன்னாடி அவங்க வீட்டுல போய் வந்து குழந்தைக்காக பூஜை பண்ணியிருக்கேன். இப்ப வந்து என்ன சொன்னா, ஒரு பிள்ளை பிளஸ் டூ படிக்குது, ஒரு பிள்ளை எயித்தோ நைன்த்தோ படிக்குது. பதினாறு வருஷத்துக்கு பிறகு கலை குழந்தையெல்லாம் பண்ணி பிறந்துருச்சு. இன்னைக்கு சொல்றேன், ஆமா சார் நீங்க தான் பண்ணி வச்சீங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு பிரச்சனைக்காக வந்தாங்க. சரி, என்னதான் ஜோதிடர் ஜோதிடர் தானே, இன்னைக்கு பொழப்புக்கு என்ன வழி? பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து பூஜை பண்ணியிருக்கேன், ஒரு ரெண்டு குழந்தைகள் பிறந்திருக்கு, என்கிட்ட ஜாதகம் எழுதல, என்னை எதுவுமே கேண்டக்ட் பண்ணலன்னு நாங்க கௌரவம் பார்க்க முடியுமா? எங்களுக்கு இன்னைக்கு பொழப்புக்கு வேணும். இன்னைக்கு பொழப்புக்கு என்ன செய்யறது? அதெல்லாம் வெளிக்காட்டிக்கிடக்கூடாது. சரி ரைட்டு, இன்னைக்கு வந்து ஒன்னு உன்னிடம் நீ வந்து என்ன சொன்ன, எனக்கு கடன் எனக்கு எனக்கு கொடுக்க வேண்டி இருக்குது, சரி நான் சொல்றதை செய்யறியா? செய்வோம் சார், நீங்க அன்னைக்கு செஞ்சு கொடுத்து நாங்கள் நல்லா தானே இருக்கோம், நாங்கள் செஞ்சிருவோம் சார், நாங்கள் ரைட்டு ஓகே ஐயா அப்படின்னு செஞ்சு கொடுத்து அனுப்புனேன். அந்த திருவோண நட்சத்திரத்திற்கு வாக்கப்பட்ட பெண்ணுடைய பிரச்சனை என்ன தெரியுமா? ஒன்லி கர்ப்பப்பை கோளாறு. அவர் திருவோண நட்சத்திரம் வீட்டுக்காரரு, இந்த அம்மா வந்து அஸ்த நட்சத்திரம். அஸ்த நட்சத்திரத்துக்கு என்ன பிரச்சனை? ஆண் இருந்தால் பெண் இருக்காது, பெண் இருந்தால் ஆண் இருக்காது, ரெண்டு பொட்டை பிள்ளையா போச்சு. இதுல இந்த கர்மாவை மீறி வந்து வேற ஜோதிடத்துல வந்து எந்த விதியை வந்து நீங்க வந்து ஆஹ் புகுத்திங்க? ஒண்ணு நிறைய பேசிட்டோம், நிறைய பேசுறாங்க, கேட்கறதுக்கு நல்லா இருக்கும், நானும் கேட்பேன், கேட்கறதுக்கு நல்லா இருக்குது. பாட்டு படிக்கிறது சந்தோஷமாக இருந்தால் அந்த பாட்டை நாமளும் ரசித்து கேட்கணும். ஆனால் அதோடைய முடிவுரை என்ன என்பதை பார்க்கும்போது நாங்கள் சொல்லுகின்ற இன்னைக்கு சொல்லுகின்ற இந்த ஆயாதி சக்கரத்தோடைய ரூல்ஸ் மீறி ஏதாவது ஒரு ரூல்ஸ் இருக்கான்னு சொல்லுங்க பார்ப்போம். இல்ல. இந்த ஆயாதி சக்கரம் சார்ந்த விஷயத்தில் வந்து தீர்வு என்பது அதை கொடுத்தவனே எழுதியிருக்கான். ஆனா இந்த புஸ்தகம் யாருக்கும் கிடைக்கல. உண்மைதான், கிடைக்கல. திரும்ப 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 இதே தான் பேசிட்டு இருப்பாங்க. காரணம் வந்து என்ன சொன்னான்னா, அதுக்கு உங்களுக்கு அந்த எக்யூப்மெண்ட்ஸ் ஆஃப் வியூ, அந்த கரு எங்க இருக்குன்னு தெரியல. இதே ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகுதான் ஆயாதி சக்கரம் வந்து வெளியே வந்தது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்து முப்பத்தொன்னு பத்து ரெண்டாயிரத்தி பத்துல தான் நான் வந்து என்ன சொல்றேன்னா லோக்கல் டிவியில பேச ஆரம்பிச்சேன். இது இப்படி பேசுறத ஒரு பையன் கேட்டு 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 கின்ஸ் எடுத்து அவர் இன்னைக்கு வந்து என்ன சொன்னா டிஎன்ஏ அஸ்ட்ராலஜின்னு வச்சிருக்கிறார். கோயம்புத்தூர்ல இருக்கார். நாம் படித்ததை வைத்து அவர் நல்லா இருக்கார்ல, சந்தோஷம். அவர் அவர்கிட்ட கேட்டு வந்து அவர்கிட்ட படிச்சவங்க நல்லா இருக்காங்களா, அது சந்தோஷம். நாம ஏதாவது குறைஞ்சு போயிருக்கோமா? அதற்கு பிறகுதான் அதற்குண்டான நெக்ஸ்ட் உண்டான மூமெண்ட்ஸை நான் வெளியே விடலை.
நெக்ஸ்ட் உண்டான மூமெண்ட்ஸ் இந்த ஆயாதி சக்கரம் சார்ந்த விஷயத்தில் பிறந்த ஆதிபத்தியம் உடையவர்களுக்கு எப்படி நாம் வந்து தீர்வு சொல்வது என்று சொல்லக்கூடிய ரகசியத்தை என்னிடமே இருக்கிறது. நான் அந்த வெளி உலகத்திற்கு புழக்கத்துக்கு விடலை. ஏன்னா எல்லாரும் படிச்ச அதுக்கு அதை அதை வந்து என்ன சொன்னா வெளி உலகத்துக்கு கொண்டது வந்து நான் தான். அது என்னன்னா மனப்பூர்வமா சொல்வேன். அதனால அது வளர்ந்துச்சு, ஆலமரம் மாதிரி வளர்ந்துச்சு. ஆனால் தீர்வு எங்காவது சொல்லப்பட்டுள்ளதா? தீர்வு எங்காவது சொல்லப்பட்டுள்ளதா? தீர்வு இருக்கிறது. அதற்கு என்ன தீர்வு என்பதை, ஏன்னா நான் பிறந்த நட்சத்திரத்திற்கு, என்னுடைய குழந்தைகள் பிறந்த நட்சத்திரத்துக்கு, மனைவி பிறந்த நட்சத்திரத்துக்கு அதை சரி பண்ணி வச்சிருக்கேன்ல. என்னுடைய குடும்பத்தை சரி, அதை தான் எல்லாருமே வந்து அதை கேட்கறதுக்கு காரணம் இது எப்படி எப்படி அப்படின்னு அது தர முடியாது. ஏன்னா இந்த வெளி உலகத்திற்கு இது போன பிறகு என்ன சொல்றாங்க, எல்லாமே தனக்கு உரிமை கொண்டாடிடுறோம். என்னுடைய குழந்தைக்கு நான் தான் உரிமை கொண்டாடணும், இன்னொருத்தன் கொண்டாந்து உரிமை கொண்டாடுறதுக்கு வந்து விட முடியாது. அந்த ஜென்ரேஷன் படிச்சுட்டு போகுது. அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா அவன்கிட்ட வந்து கேட்டுட்டு எல்லாரும் நீங்க போங்க. இதுதான் குரு ஆதிபத்தியமுடைய உண்மையான நிலைமை. அதனால அனுச நட்சத்திரத்தில் போய் அந்த என்னமோ டாபிக் வந்து இப்படித்தான் வரும். ஜோதிடம் என்று சொன்னால் ஒரு டாபிக் பேசின்னு பண்ண வரும். அனுச நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், புதையல் நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொருத்தரும் விரதம் இருந்து காலையில சாப்பிடக்கூடாது, மதியம் சாப்பிடக்கூடாது, சாயந்தரம் நாலு மணிக்கு மேல நடந்திருந்த பிறகு காலபைரவர் அன்றைக்கு சொர்ண பைரவராக இருப்பார். அவருக்கு ஒரு நல்ல அழகான மாலை, செவரலி மாலை போட்டு மூணு நல்ல நெய் தீபங்களை ஏற்றி விட்டு ஒரு வெத்தலையில ஒரு உளுந்த வடை வச்சு அந்த ஓட்டையில தேன் ஊத்தி நல்லா சாமி விட்டு வீட்டுல போய் வந்து என்ன சொல்றான்னா, நீங்க என்ன செய்யணும், நீட்டா விரதம் விடுங்க. இப்படியே ரெகுலரா பனிரெண்டு அனுச நட்சத்திரத்தை வந்து எவன் ஒருவன் பிடித்தானோ அவன் கோடீஸ்வரன் ஆவான். ஆனா பிடிக்க முடியுமா என்பது தெரியாது. ஆனா உண்மை சாஸ்திரத்துல சொல்லியிருக்கிறது, எல்லாரும் பரிச்சித்து பாருங்கள். கண்டிப்பாக அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் இருதார தோஷம் உடையவர்கள். கண்டிப்பாக ஸ்டெப்னி வந்துடும், கவனம். ஏன்னா அது கர்மத்தின் விதி, அது கர்மத்தின் விதி. அந்த கர்மத்தின் விதி என்று சொல்லி வரும்போது என்ன செய்வீங்க? ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன அதை அதை வந்து நீங்க யாராக என்ன அனுச நட்சத்திரம், எத்தனை அனுச நட்சத்திரத்தை பார்த்துருக்குறோம், அவங்க என்ன செஞ்சிட்டு இருக்காங்க. ஒருத்தன் அனுச நட்சத்திரம் பத்து வருஷத்துக்கு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து என்ன சொன்னா கஸ்டமர் சும்மா சின்ன சின்ன வட்டி கொடுத்து கொடுத்து வாங்கிட்டு இருந்தான். ஏழை ஒன்று லாட்ரி டிக்கெட் எடுப்பான். லாட்ரி டிக்கெட் ஏதாவது என்ன சேர்ந்த நம்பர் டூ தான் எடுத்து வித்து வாங்குவான், ஏதாவது விழுந்துடும். விழுந்த உடனே எனக்கு வந்து என்ன சொன்னான்னா, ஐயா என்ன ஆயிரம் ரூபா விழுந்தது, என்ன ஒரு இரநூறுவா நீங்க வச்சுக்கிடுங்க அம்மா, ஐயாயிரம் ரூபா விழுந்தேன் எந்த கொண்டாந்து கொடுப்பான். சரி சந்தோஷமா கொடுக்கான் அப்படின்னு சொல்லி, எனக்கு வேண்டாம் தேவையில்லை, உன் நட்சத்திரம் இப்படி, நீ வந்து என்ன பேராசைப்படாது. ஒருத்தன் கொஞ்சம் கொஞ்சமா வந்து வட்டி வட்டிக்கு வேண்ட வாங்க உடனே கொடுக்க நாணயமா இருந்திருக்கான். திடீர்னு வந்திருக்கானே மூணு லட்சம் கொடுங்கண்ணே, நான் வட்டி வந்து உங்களுக்கு கரெக்டாக இதனால வரைக்கும் நானே நடந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கான். அட்ட ஏன்னா இவன் அவன் எந்த ஊர்ல இருக்கான், என்ன அதே ஊர்ல இருக்கான், எந்த இடத்துல இருக்கான் என்னங்கிறது தெரியாது. மூணு லட்சத்தை கொடுத்த உடனே என்ன சொன்னான்னா, ஒரு தடவை வட்டியை கொடுத்தான், அதுக்கடுத்து எஸ்கேப், இன்னைக்கு வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. வந்து அழுதான், அடே இதுதான் இந்த நட்சத்திரத்திற்கு உண்டான ராகுவுடைய தோஷம், நீ பேராசைப்பட்ட, எதுக்கு, உனக்கு நல்ல ஒரு டீ கடை இருக்குது, வடை வைக்குது, ஒரு நாளைக்கு வந்து மூவாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரம் ரூபாய்க்கு உனக்கு வந்து வருமானம் வருது, நல்லா இருக்க, இதுக்கு மேலே என்னடா அப்படின்னா ஆசைப்பட்டேன் அப்படின்னு. ஆசைப்பட்டேன்னா ஒன்றும் பண்ண முடியாதுப்பா அப்படின்னா இதுக்கு வழி சொல்லுங்கன்னா, நீ விட்டதுக்கு நான் எப்படிடா வழி சொல்ல முடியும் அப்படின்ட்டு அதோட கட்டாயி போயிட்டாங்க. அதே மாதிரி அனுச நட்சத்திரத்தில் போய் பிறந்த அத்தனை பேருக்கு நான் சொல்லக்கூடிய அட்வைஸ், பேராசைப்படாது. நீ எவ்வளவுதான் உன் குடும்பத்தை வந்து நீ கண்ணும் கருத்துமா கல கவனித்தாலும் உன் பொண்டாட்டி உன்னை மதிக்க மாட்டான், உன் பிள்ளை உன்னை மதிக்காது. இது உன் விதி. ஆனால் கடைசி வரைக்கும் வந்த உன்னை நீ அனாதையாக ஆகி விடுவாய், உன்னை மதிக்க மாட்டார்கள். இதை மனசுல வச்சுக்கணுங்க. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் செத்தான், நீ என்ன உயரத்துக்கு கொண்டு போய் அவர்களுக்கு மாடாக உழைத்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால ரெண்டே ரெண்டு விஷயம்தான். ராகு பகவானை வழிபாடு பண்ணுங்கள், சிவனை பிடியுங்கள், சூரிய நமஸ்காரம் பண்ணுங்கள். இதை தவிர வேறு வழி இல்லை. இதை பண்ணா உங்களுடைய கர்மாக்கள் குறையும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.